வணக்கம் நண்பர்களே. இப்போது திமுக கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது அண்ணாமலை தான் உறுதியாக சம்பவம் செய்ய போகிறார். அதை பாருங்கள், இப்போ ஞானசேகர்னு வாயில் அந்த ஐபிஎஸ் போட்டோன்னையும் அவன் வாக்குமூலம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி அந்த சார் அண்ணாமலை சொன்னாப்புல, எங்கிட்ட இருக்குது, அது இல்லீகலாக வந்திருக்கு, நாங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் ஸ்பெஷல் டீமுன்னு. அதில் அந்த சார் குறிப்பிட்ட சார் யார் ஃபோட்டோ விடுறாங்க, அந்த சாரெல்லாம் இந்த லேடிஸ் இவன் சப்ளை பண்ணான்ற மாதிரி வெளில வருது. இன்னும் கோர்ட்டில் கொடுத்தப்பறம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் அண்ணாமலை போட்டு கிழிப்பார். இது பாயிண்ட் நம்பர் ஒன். அப்புறம் இந்த துரைமுருகன் இந்த இப்போ இந்த மணல் கடத்தலில் தெரியுமில்ல, அறுபதாயிரம் கடத்து அந்த இடம். இப்போ செந்தில் பாலாஜியை வந்து பெ பெயில் இல்லாமல் உள்ளது போடுறதா இல்லை அமைச்சர் பதவி போகிறதா, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ட்ராக் போடுவாங்க. ஆச்சா, இவர் வந்து அதுக்கு எல்லாமே சப்ஜெக்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுவார். இது போக கனிமொழி ஆராசா டூ ஜி டெய்லி விசாரிக்க போகிறாங்க. இதெல்லாம் போயிட்டுருக்கு. இப்போ எல்லாம் தப்ப முடியாதுன்னு தெரிஞ்சுன்னு என்ன பண்ணுறான், ஆயிரரூவா அரை கொடுத்தனால அவங்களுக்கு திருப்தி இல்லை. ஏன்னா ஒன்றும் பண்ணல லட்சணம் தெரியுமில்ல. அதனால் குக்கரு வீட்டுக்கு வீடு என்ன ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் லிட்டர் குக்கர் என்ன ஒரு ரெண்டாயிரரூவா பெருமா, அதுவும் ஏதோ ஒரு தோசைக்கல் மாதிரி தாவான்றான். அது வந்து ஒரு ஒரு தொகுதிக்கும் இரநூறு முந்நூறு கொடுக்குறதான் லேடிஸ்க்கு. அதில் அது உறுதிப்படுத்துகிறது தான் ஓட்டை. அது என்ன ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரும், இரநூறு முந்நூறு ஓட்டு என்ன வரப்போகுது? இரநூத்தி பத்து தொகுதியிலையும் ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் ஓட்டை கரெக்டாக போடுவாங்கன்னு இவங்க நினைக்கிறேன். வாங்கி மாற்றி போடுறவங்க இருப்பாங்க. ஸோ இப்படிலாம் கொடுத்தா ஓட்டாமா, நீ நல்லது பண்ணியிருந்தால் சொன்ன மக்கள் நிறைவேற்றினா ஆட்டோமேட்டிக்காக போடுவாங்களே, அது செய்யலை. மரம் மித்து கடத்தது, போதைப் பொருள், இந்த சின்ன வயசு பையனே கெட்டு போயிட்டானு, பதினாறு பதினேழு வயசு பையனை. ஒரு சின்ன பொண்ணு வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, இழுத்துன்னு போயிடுறான் பதினேழு வயசு பையன். இப்படி ஆட்சி லட்சணம். படிக்கவே தெரில தமிழ். இதில் வேறு ஹிந்தி வந்துடும், அதனால் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் எங்களுக்கு வேண்டாம்னா யாருக்கு நட்டம்? உங்களுக்கு என்ன நட்டம்? அந்த ஹிந்தி வச்சு வருமானம் பண்ணிகிட்ருக்கீங்க. அந்த ஏழை ஐம்பது லட்சம் பேர் தான் பாதிக்க போகிறேன். இதைத்தானே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க. தற்கொலை பயலுக்கு விளங்க மாட்டேங்குதுல்ல, படிக்காத முட்டா பயலுக்கு. நீ பத்தாயிரம் கோடி எதாக இருந்தால் என்ன, அவங்க இல்லை, அவங்க சொல்கிற ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி தான் நான் பண்ண மாட்டேன்னா நஷ்டம் அவங்களுக்கு தானே, மக்களுக்கு தானே, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைல்ல. அந்த இந்தியை வச்சு சம்பாதிக்கிறீங்கள, அதுதான் திராவிடியன் ஸ்டெப். அந்த மும்மொழி கொள்கைக்கு பசங்களாம் வீடியோ போடுறான். இவங்க வந்து மாணவரை வச்சு என்னவோ பழைய கதை மாதிரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ உடனே ஏதாவது இவங்க ஆட்களே செட்டப் பண்ணிவிட்டு திமுகவில் ஒரு நடிகர்களை கூப்பிட்டு இது பண்ணலான்னு இருக்கும்போது சென்ட்ரல் உளவுத்துறை மேலே ரிப்போர்ட் கொடுத்து, ஓ அப்படியான்ட்டு நடிகர் நடிகைலாம் ஐடி ரைடு விட்டாச்சுன்னா மாட்டிடும், வேலை பார்த்து ஓடி போயிடும். அவங்களுக்கு தெரியாதா?
அதான். ஸோ இவங்களுக்கு என்னென்னா, அந்த நீட்டை வச்சு பண்ணால் நீட்டு பண்ண பண்ண முடியலன்னு தெரியும். இது முதலே சொன்னதான். அதை வச்சு அவங்களுக்கு தெரியும், வேணுன்ட்டே அதை சொல்லி ஓட்டை வாங்குறது. நாலு வருஷம் கழிச்சு மெல்ல அது காங்கிரஸ் காங்கிரஸ் வந்தாலும் பண்ண முடியாது. மக்களை முட்டாளாக்குறானு. அது சுப்ரீம் கோர்ட் சொல்லி அது ஜனாதிபதி இருக்குது, சரியா? அந்த வகையில் இப்போது இந்தி இந்தியை சொல்லலையே, ஏதோ ஒரு மொழி தான் சொல்லியிருக்கு. இவளை முட்டாளாக வச்சுருக்கணும். உடனே எதுவுமே வேண்டாம், அது இது தமிழ் தான். தமிழில் தான் ஃபெயிலாகிறான். எட்டாம் கிளாஸ் படிக்கிற ரெண்டாம் கிளாஸ் படிக்க தெரியலையே, எட்டாம் கிளாஸ் படிக்கிற பயலுக்கு அந்த லட்சணத்தை இருக்குது. கடைசியில் இவன் எந்த மொழியும் படிக்கக்கூடாது, சர்வநாசமாகணும், ரவுடி ஷீட்டர், அதுதான் இவங்களாம் விருப்பம். அதான் தெரியும். ஸோ திராவிடம் ஒழியணும், தமிழகம் நிமிரணும்னா தேசியத்தை நோக்கி இருக்கணும் எப்போவுமே. அப்போ தான் கொஞ்சமாச்சு அது என்னென்னு புரிஞ்சால் தான் அறிஞ்சிருக்குமோ அதோட இது தெரியும் எப்படி இருக்கணும். பார்க்குறோம்ல அண்டை மண்டையில். நன்றி.